எவன் ஒருவன் வீழ்ந்தாலும் அவன் உடனே எழுந்து முயற்சியைத் தொடர்பவனே வாழ்க்கையில் வெல்லக்கூடியவன். இதை நிரூபித்து காட்டினான் கார்த்திக். எப்படி வெற்றி கண்டான் என்பதை தெரிந்து கொள்ள இந்த கதையை கடைசி வரை தொடர்ந்து கேளுங்கள். விழுந்தாலும் எழுபவன்தான் வெல்லக்கூடியவன் ஆகிறான். ஒரு புத்துணர்வுக் கதை. வயலூர் தமிழகத்தின் ஒரு அழகான கிராமம். அங்கு பள்ளி சென்று படிக்கும் மாணவர்களின் மத்தியில் கார்த்திக் என்ற சிறுவன் வசித்து வந்தான். அவனுக்கு கிரிக்கெட் விளையாடுவது என்றால் உயிர். பள்ளி விடுமுறையில் தன் நண்பர்களுடன் கிராமத்தின் மைதானத்தில் கிரிக்கெட் விளையாடுவது அவனுக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் அவனுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. கார்த்திக் எப்போதும் பந்தை காட்ச் பிடிக்க தவறிவிடுவான். எந்த பந்து அவன் பக்கம் வந்தாலும் அதை பிடிக்க முடியாமல் தவறிவிடுவான். இதனால் அவன் மனம் உடைந்து போனான். மற்ற நண்பர்கள் அவனை கிண்டல் செய்ததும் அவன் விளையாட்டை விட்டு விடலாம் என்று கூட நினைத்தான். ஒருநாள் தனது தாத்தாவிடம் தன் மனக்குமுறலைச் சொல்லி அழுதான். தாத்தா அவனை அருகில் அழைத்து அமர வைத்து, கார்த்திக்கா, விளையாட்டில் தோல்வியடைவது இயல்புதான். ஆனால் தோல்வியை பார்த்து நாம் பயப்படக்கூடாது. மாறாக அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும். விழுந்தாலும் எழுந்து நிற்க வேண்டும் என்பார்கள் அல்லவா? நீயும் அப்படித்தான் செய்ய வேண்டும். ஒவ்வொரு தோல்வியும் நம்மை வெற்றிக்கு அருகில் கொண்டு செல்லும் படிக்கட்டுகள்தான் என்றார். தாத்தாவின் வார்த்தைகள் கார்த்திக்கின் மனதில் ஒரு புதிய உத்வேகம் ஏற்படுத்தியது. அன்று முதல் கார்த்திக் தீவிரமாக பயிற்சி செய்யத் தொடங்கினான். தினமும் பல மணி நேரம் பந்து பிடிக்கும் பயிற்சி செய்தான். சில நாட்கள் கைகளில் விரல் வீக்கம் ஏற்பட்டாலும் அவன் பயிற்சியை நிறுத்தவில்லை. அவன் தனியாக பயிற்சி செய்வதைக் கண்ட அவனது நண்பர்கள், நீ எப்போதும் பந்து பிடிக்க தவறிவிடுவாய், இவ்வளவு கஷ்டப்படுவது ஏன் என்று கேட்டார்கள். ஆனால் கார்த்திக் அவர்களை பொருட்படுத்தாமல் தன் பயிற்சியை தொடர்ந்தான். பல மாதங்கள் கடந்தன. கார்த்திக்கின் முயற்சிக்கு பலன் கிடைத்தது. அவன் பந்து பிடிப்பதில் நிறைய முன்னேற்றம் கண்டான். இனிமேல் அவன் பந்து பிடிக்க தவறுவதில்லை. பள்ளியில் நடந்த கிரிக்கெட் போட்டியில் அவன் தனது அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தான். அந்த போட்டியில் கடைசி ஓவரில் அவர்கள் அணி தோற்கும் நிலையில் இருந்தது. எதிர் அணியின் கேப்டன் ஆட்டமிழக்க கார்த்திக் அந்த பந்தை எளிதாக பிடித்து அணியை வெற்றி பெற வைத்தான். அன்று அனைவரும் கார்த்திக்கை பாராட்டினார்கள். அவன் தன்னை கிண்டல் செய்த நண்பர்களை பார்த்து பெருமையுடன் சிரித்தான். கார்த்திக்கின் இந்த வெற்றி அவனுக்கு மட்டுமல்ல, அவனைச் சுற்றியிருந்த அனைவருக்கும் ஒரு பெரிய பாடமாக அமைந்தது. விழுந்தாலும் எழுந்து நிற்க வேண்டும் என்பதை கார்த்திக் தனது செயலால் நிரூபித்துக் காட்டினான். இந்தக் கதை நமக்கு கற்றுத்தரும் பாடங்கள். தொடர்ந்து முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். எந்த ஒரு சாதனையையும் அடைய தொடர்ந்து முயற்சி செய்வது மிகவும் முக்கியம். கார்த்திக் தனது இலக்கை அடைய பல மாதங்கள் கடுமையாக பயிற்சி செய்தான். தோல்விகள் என்பவை வெற்றியின் படிகள். வாழ்க்கையில் தோல்விகள் வரலாம். ஆனால் அந்த தோல்விகளை நாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும். கிண்டல்களை பொருட்படுத்தாமல் நம் இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். மற்றவர்கள் நம்மை கிண்டல் செய்தாலும் நாம் நம் இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும்.
தன்னம்பிக்கை வெற்றியின் முக்கிய கூறு. தன்னம்பிக்கை இருந்தால் எந்த சிரமத்தையும் சமாளிக்க முடியும். கார்த்திக்கின் தன்னம்பிக்கைதான் அவனை வெற்றி பெற வைத்தது. இந்தக் கதை நம் அனைவருக்கும் ஒரு உத்வேகம். வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் எந்த சவாலையும் தாண்டி வெற்றி பெறலாம் என்பதை இந்தக் கதை நமக்கு உணர்த்துகிறது. இந்தக் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். டோட் மேலும் இது போன்ற புத்துணர்வு கதைகளுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.